ஸ்ரீலஸ்ரீ பரமஹம்ச ஓங்கார சுவாமிகள் திருவாய் மலர்ந்தருளிய ஞான போதனைகள். சுயநினைவுடன் வாழ்க்கையை நடத்தவும். ஜபம் சாதனையில் உன்னை உள்ளிருக்கும் தோற்றமாகிய எண்ணங்களை உங்கள் வாழ்க்கையின் பின்பற்றுங்கள். நமக்குள்ள பல அனுபவங்கள் கிடைக்கும், தெய்வீக அனுபவங்கள், பரமாத்மா அனுபவங்கள். அந்த அனுபவத்தை குறிப்பிட்டு சொல்கிறாங்க. பரிசுத்தமான மனிதனுடன் சதா இருக்கவும். நல்லவங்க கூட சேரணும், கெட்டவங்க கூட சேரக்கூடாது, சிம்பிளாக சொல்கிறாரு. பிறர் எந்த சமயத்திலையும் நிந்திக்க வேண்டாம். உண்மை, அன்பு, கருணை, சாந்தம், ஜீவகாருண்யம் இந்த நான்கு குணங்களும் சதா வாழ்க்கையில் பின்பற்றுவோம். உண்மை, அன்பு, கருணை, சாந்தம், ஜீவகாருண்யம் இது எல்லாமே வந்து வள்ளலார் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாரு. சுவாமிகள் வந்து வள்ளலாருடைய டிவோட்டிஸ் கூட. வள்ளலார் என்னெல்லாம் சொன்னாரோ அதெல்லாமே இவர் வந்து சுவாமி ஃபாலோ பண்ணது. யார் சொன்னால் என்ன, பரமாத்மாவை அடையிறதுக்கு அந்த நிலை கடக்கத்திற்கு அனுபவித்தவர்கள் சொன்ன ரகசியம். உங்கள் சக்திக்கு இயன்ற அளவு நிஷ்காமிய சேவை செய். இப்போ உங்களால் பணம் காசு எதுவும் கொடுக்க முடியலன்னா கூட பரவாயில்ல, ஆலயங்களில் வந்து சுத்தம் செய்கிறது, பணிவிடை செய்கிறது, இந்த மாதிரி காரியங்களில் வந்து சுவாமிகள் வந்து சொல்கிறாரு. நீங்கள் செய்யும் ஜப சாதனை ஜப சாதனையை யாரும் அறியாத வண்ணம் அதிகாலை செய்வதற்கு முயற்சி செய்யுங்கள். சுவாமிகள் வந்து தியானம் செய்கிறதுக்கும் ஜபம் செய்கிறதுக்கும் பிரம்ம முகூர்த்தத்தை தேர்ந்தெடுத்தால் நல்லது. ஏன்னா நம்ம தம்பட்டம் அடிக்கக்கூடாது. நான் தியானம் பண்ணுறேன், ஜபம் பண்ணுறேன், நான் பயங்கர பக்தர், பயங்கர எப்பவுமே பகவானே நினச்சின்னு இருக்கேன்றது மற்றவங்ககிட்ட சொல்கிறது வந்து தவறுன்னு சுவாமி குறிப்பிட்டு சொல்கிறாரு. நீங்கள் செய்யும் ஜப சாதனையை யாரும் அறியாத வண்ணம் அதிகாலையில் செய்யவும். அகம் பிரம்மாஸ்மி, நான் கடவுள் அல்லது பிரம்மமாக உயர முடியும் என்ற ஆத்ம சிந்தனையுடன் இரு. நம்மளால் முடியாதுன்னு சொல்லிட்டா எதுவுமே முடியாது தான். சுவாமி சொல்கிறாரு, முடியும். அகம் பிரம்மாஸ்மி, நாம் கடவுள், அதாவது கடவுள்னா அந்த கடவுள் தன்மைக்கு முயற்சிக்கிறது பிரம்மாஸ்மி. ஏன்னா கடவுள் வந்து ஹை வோல்டேஜ், நம்ம வந்து low voltage. Low voltage high வோல்டேஜோட mixed ஆகிறது தான் வந்து கலப்பு இணைப்பு. ஏன்னா அது வேறு இது வேறு இல்லை, கரெக்டு. தான் தான் அது, அதுதான் நீ அப்படின்னு குறிப்பிட்டு சொல்கிறாங்க. எல்லா உயிர்களையும் பொருள்களையும் பரபிரம்மமாக பார்க்கவும். இங்கே எல்லாமே அணுக்கள், எல்லா அணுக்களும் பகவானுடைய அணுக்கூறுகள் தான். இது எல்லாமே பரம அணுக்கள் தான், அதில் வந்து மாற்றமே கிடையாது. அவ்வப்பொழுது இயற்கையை பார்த்து ஆனந்தம் அடைய வேண்டும்.
பொதுவாக இயற்கையில் நிறைய மாற்றங்கள் வருது, அதை நம்ம வந்து கவனிக்கிறதே கிடையாது. மேகங்கள், சூரியன், சந்திரன், இயற்கை சூழ்நிலைகள், தென்றல், காற்று, அலை, கடல், மலை, மரங்கள், பூக்கள், இதெல்லாமே வந்து நம்ம ரசிக்கிறதே கிடையாது. நம்மளை நாமே பார்த்துக்கிறது ஒரு பெரிய கஷ்டமாகுது. இதில் வர ரசிக்கிறதுக்கு என்ன வேண்டி கிடக்குது? ஓய்வு இருக்கும் சமயங்களில் எல்லா ஓம் மந்திரத்தையும் ஜபம் செய்ய வேண்டும். ஓய்வுனா சுவாமி என்ன சொல்கிறாருன்னா, கொஞ்ச நேரங்களுடன் ஃப்ரீ டைம் கிடச்சிச்சின்னா உடனே வந்து ஜபம் செய்ய சொல்கிறார். ஓம் ராமா, ஓம் கோவிந்தா, ஓம் கிருஷ்ணா, ஏதாவது ஒன்று சொல்லலாம் அப்படின்னு சுவாமிகள் சொல்கிறாரு. உங்களுடைய இஷ்ட இஷ்டமான சமயங்களில் மௌனமும் உபவாசமும் அனுசரிக்க வைராக்கியத்துடன் ஜப சாதனைகள் செய்யவும். படுக்கைக்கு போகும் முன் படுக்கை விட்டு எழுந்து எழுந்தவுடனேயே குரு வணக்கத்துடன் அதிகாலை ஜபம் செய்யும் முயற்சி பண்ணுங்கள். குரு வணக்கம் நமக்கு வந்து கம்பல்சரி சொல்லணும். ஏன்னா குருவானவர் தான் நமக்கு ஏதாவது ஒரு ஆபத்துனா உடனே வந்து காப்பாற்றுவார். கடவுள் கூட நம்மளை அடுத்த கட்ட நடவடிக்கை தான், நம்மளுடைய வினை பயனுக்கு ஏற்ற மாதிரி நம்மளை கவனிப்பார். ஆனால் குரு அப்படி கிடையாது. தன் சீடனுக்கு ஏதாவது ஒரு ஆபத்துனா உடனே வந்துடுவார். அதில் வந்து நான் கண்ட முழுமையான ஓங்கார சுவாமிகள். எப்பொழுதும் புன் சிரிப்புடனும் சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்கவும். இங்கே நம்ம சிரிப்பெல்லாம் மறந்து பல காலங்கள் ஆயிடுச்சு. சிரித்தா கூட <laughs> என்னமோ என்னமோ கடமைக்கு சிரிக்கிற மாதிரி. உள்ளுக்குள் இருந்து இருக்கும் ஆனந்த சிரிப்பை தான் சிரிப்புன்னு சொல்கிறாரு. கெக்க பக்கன்னு சிரிக்கிறது சொல்லலை சுவாமிகள். எந்த நேரத்திலும் எந்த விஷயங்களையும் கடவுள் மீது ஆதாரப்பட்டு இருக்க வேண்டும். ஒரு கணம் கூட சுவாமிகளை மறக்காமல் சிந்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டும் சுவாமி சொல்கிறார். ஓம் ஜெயம் டிவி நேயர்களுக்கு வணக்கம்.